jallikattu போராட்டத்தின் போது நடந்த வன்முறைகளை பத்தி விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி எஸ் ராஜேஸ்வரன் தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க. இத மாதிரி பல விசாரணை கமிஷன்கள் நீண்ட காலமா கிடப்புல தூங்கிட்டு தான் இருக்கு. இந்த விசாரணை கமிஷன்லாம் அமைச்சும் போது அதோட ரிசல்ட்ஸ் வெளியில வந்துச்சா, நாட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்களா, இல்ல அதுக்கு ஏதாவது ஆக்ஷன் தான் எடுத்தாங்களா, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Nineteen ninety six two thousand one D M K ஆட்சியும் போது பெரம்பூர் மேம்பாலம் கட்டியதில் ஊழல்னு சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகம் தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க Jayalalitha. இந்த விசாரணை கமிஷன் அவங்களோட அறிக்கையை சப்மிட் பண்ணியும் அது அசம்பிளியில வைக்கப்படவே இல்லை. மேம்பாலம் கட்டியதில் ஊழல்ன்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்னு நள்ளிரவில் கருணாநிதியை அப்போ இருந்த Jayalalitha ஆட்சி அரெஸ்ட் பண்ணாங்க. சென்ட்ரல் மினிஸ்டரான முரசொலிமாறன் மற்றும் டி ஆர் பாலுவையும் இந்த இன்சிடென்ட் போது அரெஸ்ட் பண்ணாங்க. இதை பத்தி விசாரிக்க ஒரு விசாரணை கமிஷன் ஓய்வு பெற்ற நீதிபதி ராமனோட தலைமையில அமைச்சாங்க. கடைசி வரைக்கும் இந்த விசாரணை கமிஷனோட ரிசல்ட்ஸ் வெளில வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டுல மதுரை மேலூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல நடந்த மோதல் சம்பவத்தை பத்தி விசாரிக்க ஒரு விசாரணை கமிஷன் நீதிபதி சுப்பிரமணியம் தலைமையில அமைச்சாங்க. இதுபடி இன்ஸ்பெக்டர் பாதமுத்து, சப் இன்ஸ்பெக்டர்ஸான ராஜேஷ் மற்றும் ரமணி, டிஎஸ்பி ஆன கணேச பெருமாள் மற்றும் அதிரடிப்படை போலீஸான ஐயப்பராஜ், ராமகிருஷ்ணன், அறிவழகன் இவங்கெல்லாம் தப்பு செஞ்சிருக்காங்கன்ட்டு விசாரணை கமிஷன் ரிப்போர்ட்டும் கொடுத்தாங்க. இது கவர்மெண்ட் அக்செப்டும் பண்ணினாங்க. ஆனா இவங்க மேலெல்லாம் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறு ஏடிஎம்கே ஆட்சியும் போது வெங்கடேச பண்ணையார் போலீஸ் என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டார். இதை பத்தி விசாரிக்க ராமன் கமிஷன் அமைக்கப்பட்டது. பண்ணையார் மரணத்தை பத்தி இந்த கமிஷன் என்னதான் கண்டறிஞ்சாங்கிறது இன்னி வரைக்கும் வெளிவரவில்லை. Jayalalitha ஓய்வெடுக்க செல்லும் சிறுதாவூர் பங்களா பஞ்சமி நிலத்துல அமைஞ்சிருக்குங்கிற ஒரு சர்ச்சையை விசாரிக்க கே பி சிவசுப்பிரமணியமோட தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாரு கருணாநிதி. இந்த விசாரணை கமிஷனோட ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா Jayalalithaக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கு மட்டுமே செலவான தொகை ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம். டூ தௌசண்ட் லெவன்ல பரமக்குடியில போலீஸ் நடத்திய துப்பாக்கி சூடுல ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. இதை பத்தி விசாரிக்க ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. இந்த விசாரணை கமிஷன் அவங்களோட ரிசல்ட்ஸ்ல என்ன சொன்னாங்கன்ட்டு பாத்தீங்கன்னா, போலீஸ் நடத்திய துப்பாக்கி சூடு கரெக்ட் தான், வன்முறை பரவாமல் இருக்கிறதுக்காக அவங்க இந்த ஆக்ஷனை எடுத்தாங்க, இது கண்டிப்பா பாராட்டக்கூடிய விஷயம்ட்டு சொன்னாங்க. இந்த விசாரணை கமிஷனுக்கான செலவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சம். தர்மபுரி இளவரசனோட மரணத்தில் உள்ள மர்மங்களை பத்தி விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சிங்காரவேலு தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ஆரம்பிச்ச இந்த விசாரணை இன்னி வரைக்கும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. மௌலிவாக்கத்துல பதினோரு மாடி கட்டடம் இடிஞ்சு விழுந்த சம்பவத்துல அறுபத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இதை பத்தி விசாரிக்க Jayalalitha ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. இதோட தலைவரும் ரகுபதி தான். இந்த விஷயத்தை பத்தி ஸ்டாலின் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போட்டாரு. இதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல இருந்து விசாரணை கமிஷன்னாலே ரகுபதியை விட்டா வேற ஆளே இல்லையான்ட்டு கேள்வியும் கேட்டாங்க. விசாரணை கமிஷன் இதுக்கப்புறம் அவங்களோட வேலையை மின்னல் வேகத்துல செஞ்சு ரிப்போர்ட்ஸை கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணாங்க. ஆனா இந்த ரிப்போர்ட்ஸை அசம்பிளி வரைக்கும் எடுத்துட்டு போகாம ரொம்ப நாள் இழுத்தடிச்சாங்க. நீதிமன்றம் இன்டர்ஃபியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ரிப்போர்ட்ஸ் வெளியே வந்துச்சு. அதுபடி பாத்தீங்கன்னா சிஎம்டிஏ அப்ரூவலை மீறி இந்த பில்டிங் கட்டினது தான் இதுக்கான காரணம்ன்ட்டு சொன்னாங்க. சிருஷ்டி பில்டர்ஸ் மட்டும்தான் இதுக்கான முழு பொறுப்புங்கிறதையும் சொல்லிட்டு கவர்மெண்ட் மேல எந்த குறையுமே வரல.
திமுக ஆட்சியில கட்டப்பட்ட புது செக்ரட்டேரியட் கட்டினதுல ஊழல்ங்கிறத விசாரிக்க ரகுபதி தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க Jayalalitha. அஞ்சு வருஷமா இந்த விசாரணை கமிஷன் எந்த ரிப்போர்ட்டுமே நம்மளுக்கு சப்மிட் பண்ணல. ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் இது வரைக்கும் செலவு ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப எக்ஸ்ட்ராவா ஒரு ஐம்பத்தி மூணு லட்சத்தையும் அவங்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. செலவு மட்டும் ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகுது. ஒரு ரிசல்ட்டோ ரிப்போர்ட்டோ நம்மளுக்கு இது வரைக்கும் வரல. ஒழுங்கா Vikatan டிவிக்கு Subscribe பண்ணுங்க, இல்லைன்னா உங்க வீட்டுக்கும் ஒரு விசாரணை கமிஷன் வரும்.